Verse with Bharani. Support my channel and subscribe. Welcome to all. உன் வருகைக்காக நான் காத்திருந்த நாட்களை இன்றும் நினைத்து பார்க்கிறேன் நீ வருகை புரியும் நேரத்தில். மறக்க நினைப்பதை மறவாமல் நினைவுபடுத்துவது உன் நினைவுகள். அன்று உன்னை பார்க்க தேடிய என் கண்கள் இன்று உன்னை பார்க்க மறுக்கிறது என் விழிகள். இது ஏனோ காலத்தின் சாபமா? நான் என்னவென்று சொல்வேன்? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இது போன்ற பல வீடியோக்களை லிங்க் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.